இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஐந்து முடிய. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தது. குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறை பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். இந்த அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி, இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கு வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும், உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் குழந்தை இயேசுவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், குழந்தை இயேசுவை கோவிலுக்கு கொண்டு வருகிறார்கள். யூத வழக்கத்தின்படி ஆண் குழந்தையை ஆண்டவருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த மோசேயினுடைய சட்டத்தின் அடிப்படையிலே அன்னை மரியாளும் சூசையப்பரும் குழந்தை இயேசுவை கோவிலுக்கு கொண்டு வருகிறார்கள். அப்படி கொண்டு வருகிற பொழுது அங்கே இறைவாக்கினர் சிமியோன் அந்த குழந்தையை குறித்து முன் அறிவிக்கிறார். அந்த குழந்தையினுடைய வல்லமையை பெற்றோரின் முன்பாக வெளிப்படுத்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ ஆண்டவருடைய சட்டம் குழந்தையை கோவிலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறது. அந்த அடிப்படையிலே இந்த பெற்றோராகிய சூசையப்பரும் அன்னை மரியாளும் குழந்தையை கோவிலுக்கு கொண்டு வருகிறார்கள். இன்று பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளை இப்படியாக கோவிலுக்கு கொண்டு வருகிறோமா? அவர்களை ஆன்மீக காரியங்களிலே வளர்த்தெடுக்கின்றோமா? அவர்களுக்கு திருமுழுக்கு பெற்றுக்கொள்ளும்படியாய், மற்ற திரு அருள் சாதனங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஒரு பெற்றோராகிய நாம் உறுதுணையாக இருக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். இதோ அன்னை மரியாளும் சூசையப்பரும் குழந்தை இயேசுவை கோவிலுக்கு கூட்டி வந்தார்கள். அங்கே கடவுளுக்கு அவரை காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என்பதற்காக அதன் அடையாளமாக காணிக்கையையும் கொண்டு வருகிறார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் கோவிலிலே காணிக்கை போடுகிறோம். எந்த மனநிலையோடு, எத்தகைய மனநிலையோடு போடுகிறோம்? அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கோவிலிலே சூசையப்பரும் அன்னை மரியாளும் இயேசுவை காணிக்கையாக ஒப்பு கொடுத்தார்கள். அதுபோல நாமும் நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவருக்கு காணிக்கையாய் ஒப்பு கொடுப்போம். நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது அந்த குள்ளை அந்த குழந்தைகள், அந்த பிள்ளைகள், அந்த நபர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை மிகச்சிறப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், இறைவாக்கினர் சிமியோன் அவர் கோவிலுக்கு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. எப்படி வந்தார்? தூய ஆவியானவர் தூண்டுதலால் கோவிலுக்கு வந்திருக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் தூய ஆவியால் தூண்டப்பட்டுதான் கோவிலுக்கு வர வேண்டும். நாம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காகவோ, அங்கே இருக்கக்கூடிய பாடலுக்காகவோ, அங்கே இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்காகவோ நாம் ஒரு கோயிலுக்கு செல்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. மாறாக தூய ஆவியானவரால் தூண்டப்பட்டவர்களாக, உண்மையான தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை தேடக்கூடியவர்களாக நாம் கோவிலுக்கு வருகிற பொழுது நிச்சயம் உறுதியாக ஆண்டவர் நம் வேண்டுதலை கேட்டு நம்மை ஆசீர்வதிப்பார். ஆனால் இன்று பார்க்கிறோம், ஆலயத்திற்கு போகக்கூடியவர்கள், கோவிலிலே வழிபாட்டிலே கலந்து கொள்ளக்கூடியவர்கள், இன்னுமாக அந்த வழிபாட்டை சிறப்பிக்கக்கூடியவர்கள், அது அன்பியமாக இருக்கலாம், பாடற் குழுவாக இருக்கலாம், மற்ற பக்த சபையினராக இருக்கலாம், இவர்களுக்குள்ளாகவே பலவிதமான போட்டிகள், இவர்களுக்குள்ளாகவே பலவிதமான பொறாமைகள்.
இப்படி நாம் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு வந்தால் என் இல்லத்தை, தந்தையினுடைய இல்லத்தை சந்தை கூடமாக்காதீர்கள் என்று இயேசு கிறிஸ்து கோபப்படுவார். ஆமன்பிற்குரியவர்களே, நாம் எதை செய்தாலும் இறைவனுடைய அதிமிக மகிமைக்காக என்று புனித லொயாலா இன்னாசியாரை போல நாம் ஆண்டவருக்காய் செய்ய வேண்டும். நம்முடைய பெயருக்காகவோ நம்முடைய புகழுக்காகவோ நம்முடைய குடும்பத்திற்காகவோ ஒரு சுயநல எண்ணத்தோடு நாம் கோவில் காரியங்களை செய்தால் அது நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. இதோ இந்த சிமியோன் இறைவாக்கினரை பாருங்கள். அவர் கோவிலுக்கு எப்படி வந்தார் என்றால் தூய ஆவியானவரால் தூண்ட பெற்றுதான் கோவிலுக்கு வருகிறார். அந்த கோவிலிலே எத்தனையோ குழந்தைகள் வந்திருப்பார்கள். அந்த குழந்தைகளையெல்லாம் விட்டுவிட்டு மிகச் சரியாக துல்லியமாக இறைவாக்கினர் சிமியோன் இயேசு கிறிஸ்துவை தூக்குகிறார். தன்னுடைய கரங்களிலே வைத்து அவர் மெஸ்ஸியா என்பதை அந்த குடும்பத்திற்கு சொல்லிக் கொடுக்கிறார். அதே போல அன்னை மரியாளுடைய உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்று இயேசுடைய சிலுவை மரணத்தையும் அங்கே முன்னறிவிக்கிறார். ஆமென்பிற்குரியவர்களே, நாம் தூய ஆவியால் தூண்டப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், தூய ஆவியானவருடைய வரங்களினால் கனிகளினால் நிரப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால், நிச்சயமாக நம்மோடு இருப்பவர்களுக்கு, நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு என்ன நேரக்கூடும் என்பதை கூட ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய குரலுக்கு நாம் திறந்த மனநிலையோடு செவி கொடுக்க வேண்டும். ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லும் அளவிற்காய் நாம் தாழ்ச்சியோடு ஆண்டவரை தேட வேண்டும். நிச்சயமாக தூய ஆவியானவரால் தூண்ட பெற்று நாம் நம்பிக்கையோடு கோவிலுக்கு சென்று ஜெபிக்கிற பொழுது சுயநலம், பேராசை, போட்டி, பொறாமைகள் இல்லாமல், இதோ இந்த ஆலயத்தில் நான் ஆண்டவருக்காய் இந்த காரியத்தை செய்கிறேன் என்று ஆண்டவரை மட்டுமே மையமாக வைத்து நாம் செயல்பட்டால் நிச்சயமாக நாம் நினைத்து பார்க்க முடியாத ஆசீர்வாதங்களை கூட நம் ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். எனவே இந்த நாளிலே சிமியோன், இறைவாக்கினர் சிமியோனைப் போல நாம் இயேசுவை கண்டுகொள்ளுவோம். அந்த இயேசுவை எல்லா மக்களுக்கும் எடுத்துச் சொல்லுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்களுக்காக இந்த மண்ணுலகில் பிறந்திருக்கும் இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே ஆசீர்வதியும், நீரே இவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்தருளும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே பெற்றோர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை இறை நம்பிக்கைக்கு உறுதிப்படுத்துவார்களாக. ஆண்டவரே, இதோ இந்த பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும். இந்த பிள்ளைகளுக்கு தேவையான அருளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. எந்த தீய எண்ணங்களும் மது போதை பழக்க வழக்கங்களும் எங்களை, எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை நெருங்காதபடியாய் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் நீர் ஆசீர்வதிப்பீராக. விபத்துகளினால், நோய்களினால் இதோ வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நற்சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்களுக்கு தேவையான உணவை இந்த நாளிலே தாரும். எங்களுக்கு தேவையான குடி தண்ணீரை எங்களுக்கு நீர் தாரும். இயற்கை பெரும் மழை வெள்ளம் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்கள், உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் உம்முடைய நித்திய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். இறங்கி வாரும், எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிரும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய், உம்முடைய வார்த்தைக்கு சான்று பகரக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.